அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்கலாம். இது வந்துட்டு மதுரை மாவட்டம்ல அமைஞ்சிருக்குது. திருமங்கலம் ஏரியாவில் மொத்தமாக தொள்ளாயிரத்தி முப்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் கட்டியிருக்காங்க. மூணு Floors வர மாதிரி கட்டியிருக்காங்க. இந்த வீடு கட்டி ரெண்டு வருஷம்தான் ஆகுது. Clear document. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்துட்டு டுவெல் தௌசண்ட் பக்கம் ரெண்டலும் வருதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. திருமங்கலம் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் வந்து யூடியூப் நோட்டிஃபிகேஷனில் வீடியோஸ் வந்து வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. அதனால் வாட்ஸ்அப்பில் வந்துட்டு வாட்ஸ்அப் ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸு சொல்லிட்டு ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருக்குது. அது போக வாட்ஸ்அப் சேனலும் இருக்குது. ரெண்டுத்துக்குமே வந்துட்டு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா இதில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா கூட அதில் அப்டேட் பண்ணுவேன். அந்த வீடியோஸ் வந்து செக் பண்ணி உங்களுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்துக்கலாம். இதோட டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.